ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜய் பாண்டிச்சேரியிலேருந்து பேசுகிறேன். குட்டையில் தார்பாயில் போட்டு வளர்க்கலாமா வளர்க்கக்கூடாதான்னு கேட்குறாங்க. தார்பாலின் போட்டு கண்டிப்பாக வளர்க்கலாம். ஆனால் அதுக்கான ப்ரொசீஜர் இருக்குது. அதை கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நோய் வராது. ஸோ நான் என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிடுறேன். இப்போ சப்போஸ் நீங்கள் தண்ணி நிற்கலை, தார்பாய் போட்டு தாராளமாக விரால் மீன் வளர்க்கலாம். பட் ஆனால் கீழே ஸ்லட்ஜி ஃபார்ம் ஆகும். ஸ்லட்ஜினா மீனோட கழிவு. நம்ம தீவனம் போடுறோம் இல்லையா, டெய்லியும் அதுக்கு 2 வேளை 3 வேளை மிதவை தீவனம் போடுறவங்களோ இல்லை என்ன வகையான தீவனம் யூஸ் பண்ணுறோமோ அது சாப்பிட்டு அதோட கழிவு வந்து கீழே செட்டில் ஆகிடும். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அப்படி கழிவு கீழே செட்டில் ஆகிடுச்சின்னா அதை பம்ப் பண்ணி கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க. கம்ப்ளீட்டாக கீழே இருக்கிற ஸ்லட்ஜை எடுத்தாகணும். அப்படி எடுக்காட்டி விரால் மீனுக்கு நிறைய டிசீஸ் வரும். அது அமோனியாவாக ஃபார்ம் ஆகிடும். அமோனியா மீனுக்கு ரொம்ப கெடுதி. அமோனியா நைட்ரேட் நைட்ரைட்டாக மாறும். இதெல்லாம் டிசீஸை உருவாக்கும். கெட்ட பாக்டீரியா அதிகமாக உருவாகும் கீழே ஸ்லட்ஜ் இருந்தால். ஸோ ஸ்லட்ஜை பேசிக்காக எப்படி ரிமூவ் பண்ணலான்னா, ஒன்று மோட்ரு போட்டு கம்ப்ளீட்டாக வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடலாம். ஸோ அந்த ஃபெசிலிட்டி இல்லாதவங்க மோட்ரு போட்டு கம்ப்ளீட்டாக என்னால் வாட்டர் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க வேஸ்ட் டீகம்போசர் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா WBCன்னு இருக்கும். வேஸ்ட்டு டீகம்போசர் யூஸ் பண்ணிங்கன்னா கீழே இருக்கிற ஸ்லட்ஜி கம்ப்ளீட்டாக அது வந்து டீகம்போஸ் பண்ணிடும். அதாவது உடச்சி விட்டுரும். அழுக்கை கம்ப்ளீட்டாக உடச்சி விட்டுரும். நீங்கள் யூடியூப்பில் போய் வேஸ்ட்டு டீகம்போசர்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா வீடியோஸ் வரும். ஓகேங்களா? ஸோ ஸ்லட்ஜை வந்து உடைக்க அதை யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது, என்னால் அது அந்த வேஸ்ட் டீகம்போசர் 20 ரூபாய் தாங்க ஒரு பாட்டில், ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி ரெண்டாவது மெத்தட் வந்து மிருகால் மீன் இருக்குது. அதாவது மேல் மட்டம், அடிமட்டம், நடுமட்டம், இந்த மூணு வகையாக தான் மீனை பிரிப்பாங்க. எதெல்லாம் அடிமட்ட மீனாக இருக்கோ, மிருகாலுன்னு நினைக்கிறேன், அடியில் மேயிற மீன், கடைசி லேயரில் மேயிற மீன். ஸோ அதை வாங்கி நீங்கள் விரால் மீனை குளத்துல குட்டையில் விட்டிங்கன்னா அது ஸ்லட்ஜை சாப்பிட்ரும். ஓகேங்களா? பேசிக்காக அது ஸ்லட்ஜை சாப்பிட்ரும். கீழே இருக்கிற ஒரு 20-30 அடிமட்டத்தில் மேயிற மீனை வாங்கி விட்டிங்கன்னா அது பேசிக்காக ஸ்லட்ஜை சாப்பிட்டு க்ளீனாக வச்சுக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஸ்லட்ஜை ரிமூவ் பண்ணணும். இது போக நீங்கள் வேணால் அம்மோனியா ஒரு வேளை அதிகமாகிற மாதிரியா இருந்தால் வெங்காய தாமரை செடியெல்லாம் உங்கள் குட்டையில் போட்டிங்கன்னா அது அம்மோனியாவை அப்சர்வ் பண்ணிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. யாருக்காச்சும் விரால் மீன் குஞ்சு வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள்.